الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون.
இந்த ஒரு மாச தக்குவாவுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தோமோ, வேற எந்த ஒரு தவறான செய்திகளையும் பார்க்க மாட்டேன், தவறான காட்சிகளை பார்க்க மாட்டேன், மார்க்கத்துக்கு முரணான எந்த ஒரு தகவல்களிலேயும் நான் என்னுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்த மாட்டேன் என்ற அந்த இரையச்சத்தை பேணியவர்கள் பெருநாள் தொழுகை முடிஞ்சிருச்சா? இதுல சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க, இன்றைய தினம் தியேட்டருக்கு போகக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்றைய தினம் நண்பர்களோடு நாங்க ஜாலியாக இருக்க வேண்டிய நாள், சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள் என்று பெருநாள் தினத்திலேயும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபர்கள் மது பழக்கத்தில் போய் விழுகிறாங்கன்னா, அப்ப அந்த இரையச்சம் நம்மள்ட்ட எங்க போகுச்சு? ஒரு மாத காலம் எடுத்த பயிற்சி இந்த பெருநாள் தொழுகையோடு முடிஞ்சிருச்சா? இதைத்தான் அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறானா? குர்ஆனை நீங்கள் எடுத்து பாருங்கள், இறைவன் அழகாக ஒரு அறிவுரை சொல்லுகிறான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், இறைவனுடைய வாக்குறுதி உண்மையானது. அல்லாஹ் மறுமையை பத்தி பேசுறான். நீங்க இந்த உலகத்தை ஏதோ பெருசா நினைக்கிறீங்க, உலகத்துல உள்ள இன்பத்தை பெருசா நினைக்கிறீங்க, இந்த உலகம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, இங்க இருக்கிற இன்பங்கள் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், இறைவனுடைய வாக்குறுதி உண்மையானது என்று இறைவன் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், ஃபலா தகுர்ரன்னக்கும் பில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாத்தி விட வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கிற இறைவனுக்கே உண்டாவதாக. அன்பிற்குரிய ஏக இறைவனின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக ஒரு மாத காலம் நோன்பு நோற்று அந்த நோன்பு பெருநாளை கொண்டாடக்கூடிய மக்களாக இன்றைய தினம் முஸ்லிம்களாகிய நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பெருநாள் வணக்கத்தை எடுத்துக்கொண்டால், பெருநாள் அன்று காலையில் சூரியன் உதித்த பிறகு முதன் முதலிலே இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக நாம் இப்போது இரண்டு ரக்காயத்துகள் தொழுதோமே, அதுபோன்று இரண்டு ரக்காயத்துகளை அல்லாஹுடைய தூதர் மக்களுக்கு தொழுவிப்பார்கள். இப்படி மக்களுக்கு தொழுவித்த பிறகு மக்களுக்கு சிறிது நேரம் அறிவுரை சொல்லுவார்கள்.
தான தர்மத்தில் ஈடுபட சொல்லுவார்கள். எந்த அளவிற்குனா ஆண்களை பார்த்து சொல்லுவார்கள், யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, த சத்தகு, நீங்கள் அதிகமாக தான தர்மத்தில் ஈடுபடுங்கள். திரும்ப அன்றைய காலத்துல, இப்ப நம்ம காலத்துல உள்ள மைக்கு மாதிரி எல்லாம் கிடையாது. ஆண்களுக்கு பேசி அந்த அறிவுரை பெண்களுக்கு கேட்கல என்று புரிந்து பெண்கள் பகுதிக்கும் தனியாக வந்து அறிவுரை சொல்லுவார்கள். யா மஅஷர நிசாயி தசத்தகுன, பெண்களை நீங்களும் அதிகம் அதிகம் தர்மம் செய்யுங்கள். இன்னும் கூடுதலாக பெண்களிடத்திலே சொல்லுவார்கள், நான் உங்களை ஆண்களை விட அதிகமாக நரகத்தில் பார்க்கிறேன், எனவே நீங்கள் அதிகமாக தான தர்மத்தில் ஈடுபடுங்கள் என்று இறை தூதர் இந்த பெருநாள் தினத்தன்று பெண்களுக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை வளமையாக கொண்டிருந்தார்கள். அதற்கடுத்து திடல்ல இருந்து துவா செய்வது, நம்மளுடைய தேவைகளை கேட்பது, இது போன்ற அந்த வணக்க வழிபாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தினத்தன்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதுல இப்ப நாம ஒரு பகுதியாக தொழுகையை முடித்திருக்கிறோம். இப்போது அந்த சில மார்க்க அறிவுரைக்கு வருவோம். பொதுவாக நாம வந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல எவ்வளவோ பல நல்ல காரியங்களை கடந்த காலத்திலே செய்திருப்போம். அதிலும் குறிப்பாக இந்த ஒரு மாத கால நோன்பு வச்சோம்ல, அந்த நோன்பு வைத்த காலத்துல நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் இந்த கடந்த ஒரு மாத காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மிடத்திலே தொழுகையில யாரிடத்திலேயும் எந்த குறையும் வந்திருக்காது. எல்லா தொழுகையை முறையாக கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருந்திருப்போம். அதே போல ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் பள்ளிவாசல்ல போய் வணக்க வழிபாடு செய்யக்கூடிய அளவிற்கு இந்த ஒரு மாத காலம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல இந்த ரமலான் மாதத்துல எடுத்துக்கிடுங்க, நாம என்னென்ன தீமைகளை கடந்த காலத்துல செஞ்சோமோ எல்லா தீமைகளிலிருந்து நாம விலகி வந்திருந்தோம். சினிமா பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த ஒரு மாத காலம் சினிமாவின் பக்கமே போயிருக்க மாட்டார். சீரியல் பார்க்கக்கூடிய பெண்கள் இந்த ஒரு மாத காலம் சீரியல் பக்கமே போயிருக்க மாட்டாங்க. விடிய விடிய வாட்ஸ்அப் பேஸ்புக்ல மூழ்கி கிடக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரு மாத காலம் அப்படி வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல போக மாட்டாங்க. அப்படி வாட்ஸ்அப் பேஸ்புக் பயன்படுத்தினாலும் ஏதாவது மார்க்க அறிவுரையை கேட்போம், ஏதாவது ஒரு பயான கேட்போம் என்று நமக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயத்தில் தான் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில பெரும்பகுதியை நாம் செலவிட்டிருந்தோம். அதே மாதிரி அந்த ஒரு மாத காலத்துல எடுத்து பாருங்க, தேவையற்ற சண்டை சச்சரவுகள் எதுலையும் நாம போய் ஈடுபட்டு இருக்க மாட்டோம். ஏன் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடல? நாம நோன்பு வச்சுட்டு அடுத்தவங்கள்ட்ட சண்டை போட்டோம்னா நம்மளுடைய நோன்பை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டானே. நாம பொய் பேசணும்னா அந்த பொய்யை அல்லாஹ் தாலா ஏத்துக்க மாட்டானே. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்களா இல்லையா? மல்லம் எத கவுல சூரி வல் அமலபி, யாரு ஒருவர் இந்த நோன்பு நோற்று கொண்டு பொய்யான பேச்சுக்களிலிருந்து பொய்யான நடவடிக்கைகளில் இருந்தும் விட்டு விலகவில்லையோ அவர் சாப்பிடாமல் இருந்து தாகித்திருந்து இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை, என்று இறை தூதர் சொன்னார்களே, இது போன்ற நபிமொழிகள் எல்லாம் கடந்த ஒரு மாத காலத்துல நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்து பார்க்கிற பொழுது ஏராளமான மாற்றத்தை நமக்கு தந்தது. இந்த மாற்றம் எதனால் நமக்கு வந்தது? வெறுமனே நம்ம சாப்பிடாம இருந்ததுனால இந்த மாற்றம் வந்து விட்டதா? காலையில இருந்து மகரிப் வரை தண்ணி குடிக்காம இருந்ததுனால இந்த மாற்றம் வந்து விட்டதா? நம்மளுடைய வாழ்க்கையில பல நன்மையான காரியங்கள் கடந்த ஒரு மாத காலத்துல கடைபிடிச்சதுக்கும் பல தீமையான காரியத்தை விட்டு நாம விலகி இருந்ததற்கும் முக்கியமான அடிப்படை அல்லாஹ் சொல்லுகிறானே, குத்திப அலைக்கும் முசியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் இறைவனை அஞ்ச வேண்டும் என்பதற்காக, இறையச்சத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தாருக்கு எப்படி இறைவன் நோன்பை கடமையாக ஆக்கியிருந்தானோ அதுபோல் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது. அப்ப அந்த ரமலான் மாதத்துல நம்மளுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட்டதற்கு காரணம் இறைவன் சொல்லக்கூடிய அந்த இறையச்சம் தான், தக்குவா தான். அந்த தக்குவாவை நாம் முறையாக கடைபிடித்தோம், அது நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டது. ஆனா இது இந்நாள் தொழுகையோடு எப்படி மாறி போய் விடுகிறது? கடந்த காலங்களிலேயும் இது போல நோன்பு வைப்போம், இந்த மாதிரி பெருநாள் தொழுகை தொழுவோம். பெருநாள் தொழுகை தொழுத உடனேயே இறையச்சத்தையும் அப்படியே அடகு வைக்கக்கூடிய நபர்களாக மாறி போயிடுறோமே. இந்த ஒரு மாச தக்குவாவுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தோமோ வேற எந்த ஒரு தவறான செய்திகளையும் பார்க்க மாட்டேன், தவறான காட்சிகளை பார்க்க மாட்டேன், மார்க்கத்துக்கு முரணான எந்த ஒரு தகவல்களிலேயும் நான் என்னுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்த மாட்டேன் என்ற அந்த இரையச்சத்தை பேணியவர்கள் பெருநாள் தொழுகை முடிஞ்சிருச்சா? இதுல சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க, இன்றைய தினம் தியேட்டருக்கு போகக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்றைய தினம் நண்பர்களோடு நாங்க ஜாலியாக இருக்க வேண்டிய நாள், சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள் என்று பெருநாள் தினத்திலேயும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபர்கள் மது பழக்கத்தில் போய் விழுகிறாங்கன்னா அப்ப அந்த இரையச்சம் நம்மள்ட்ட எங்க போகுச்சு? ஒரு மாத காலம் எடுத்த பயிற்சி இந்த பெருநாள் தொழுகையோடு முடிஞ்சிருச்சா? இதைத்தான் அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறான. குர்ஆனை நீங்கள் எடுத்து பாருங்கள், இறைவன் அழகாக ஒரு அறிவுரை சொல்லுகிறான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், இறைவனுடைய வாக்குறுதி உண்மையானது. அல்லாஹ் மறுமையை பத்தி பேசுறான். நீங்க இந்த உலகத்தை ஏதோ பெருசா நினைக்கிறீங்க, உலகத்துல உள்ள இன்பத்தை பெருசா நினைக்கிறீங்க, இந்த உலகம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, இங்க இருக்கிற இன்பங்கள் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், இறைவனுடைய வாக்குறுதி உண்மையானது என்று இறைவன் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறான், ஃபலா தகுர்ரன்னக்கும் பில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாத்தி விட வேண்டாம், ஷைத்தானும் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு நீங்கள் செவி சாய்த்து விடாதீர்கள். பல வழிகள்ல வருவான், நம்மளை எப்படியெல்லாம் வழிகெடுக்கணுமோ இந்த ஒரு மாத காலத்துல ஷைத்தானான வழிகெடுக்க முடியலையே, ஏன் வழிகெடுக்க முடியல? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, ரமலான் மாதம் வந்து விட்டாலேயே வ சுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்படுகிறார்கள் என்று சொன்னார்களே.
எப்படி அந்த ரமலான் மாதத்தில் அவன் விலங்கிடப்பட்டான்? அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்துல இறையச்சத்தை அதிகப்படுத்தி, நாம இறையச்சத்திற்கு கொடுத்த முக்கியத்துவம் சைத்தானுடைய நடவடிக்கை எதுவும் நம்மளுடைய வாழ்க்கையில இல்லை. அப்ப அப்படிப்பட்ட இறைவன் சொல்லுகிறான், அந்த சைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இன்ன சைத்தான் லக்கும் அது, அந்த சைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான். ஃபத்தஹிதூஹு அதுவா, நீங்கள் அந்த சைத்தானை நண்பனாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், அந்த சைத்தானை ஒரு தோழனாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், அந்த சைத்தானை நீங்கள் எதிரியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபி சயீர், ஏனென்றால் சைத்தான் உங்கள் அனைவரையும் மறுமையில நரகத்துல கொண்டு போய் தள்ளத்த ஆசைப்படுறான். நீங்க நிறைய நன்மை செஞ்சு நிறைய தான தர்மத்தில் ஈடுபட்டு நீங்க எல்லாரும் சொர்க்கத்துக்கு வரணும், இது சைத்தானுடைய ஆசை அல்ல. எப்படியெல்லாம் உங்களை நன்மையான பாதையிலிருந்து தடுக்கலாம். இதுக்கு முன்னாடி அஞ்சு வேளை பள்ளிவாசல்ல போய் தொழுதமே, இனிமே சைத்தான் நம்மளுடைய உள்ளத்துல என்ன கொண்டு வருவான்? ஆமா, நீ என்னத்தை போய் தொழுகையை கடைபிடிக்க போற? ஃபஜ்ர் தொழுகையில நீ பள்ளிவாசலுக்கு போகணுமா? அத வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை இருக்குதே, அந்த ஒரு தொழுகைக்கு போனா போதும். எதுக்கு நீ அஞ்சு நேரம் தொழ போய்கிட்டு இருக்கிற? நீ அந்த தொழுகை போகக்கூடிய நேரத்துல கடையில வியாபாரம் பார், உனக்கு வருவாய் அதிகரிக்கும் என்று ஆசை வார்த்தை காட்டுவான். அல்லது தொழுகக்கூடிய நேரத்துல நண்பர்களோடு கெட்ட சாகவாசனத்தை ஏற்படுத்தி நண்பர்களோடு நீ சந்தோஷமாக இரு, அது உனக்கு மகிழ்ச்சியாக ஏற்படுத்துவான். அப்ப இது போன்று பல விஷயங்களில் சைத்தான் நம்மை வழிகெடுக்கிற பொழுது இந்த பெருநாள் தினத்தில் நாம் ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். என்னுடைய உள்ளத்துல சைத்தான் என்ன ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினாலும் அந்த சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு கட்டுப்பட மாட்டேன். இதுலதான் நான் அந்த ஒரு மாச கால பயிற்சி எடுத்தேன். இந்த ரமலான்ல ஒரு மாத காலம் நம்ம பயிற்சி எடுத்தோமே, இந்த பயிற்சியை தான் எடுத்திருக்கிறோம். எந்த அளவுக்கு சைத்தானுடைய ஊசலாட்டம் இருக்கும் என்றால் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், ஆதமுடைய மகன் இன்ன சைத்தான கஅதலி இப்னி ஆதமி பி அத்ருகிஹி, இந்த மனிதர்களுடைய அனைத்து பாதைகளிலேயும் சைத்தான் அமர்ந்து கொள்வான். நாம எங்கெங்கெல்லாம் நன்மை செய்ய நினைக்கிறோமோ நன்மை செய்யக்கூடிய எல்லா இடத்திலையுமே சைத்தான் அமர்ந்திருப்பான். இப்ப ஒருவன் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறான்னு வைங்க, அந்த இடத்துல சைத்தான் உட்கார்ந்து விட்டு கேட்பானாம், துஸ்லிமு, நீ என்ன இஸ்லாத்தை கடைபிடிக்க போகிறாயா? வ ததரு தீனக்க வ தீன ஆபா இக்க வ ஆபாஇ அபீக்க, உன்னுடைய வழிமுறையை, உங்களுடைய மூதாதையர்களுடைய வழிமுறையை, கடந்த காலத்துல யாரெல்லாம் என்ன பண்ணாங்களோ எல்லாத்தையும் வழி எல்லாத்தையும் விட்டுட்டு, இல்ல நான் இஸ்லாத்தை கடைபிடிக்க போறேன்னு போக போறியா? நிறைய நன்மை செய்ய போறேன்னு போக போறியா? அடுத்தவங்களுக்கு உதவ போற தான தர்மத்தில் ஈடுபட போறேன்னு போக போறியா? அப்படி போயிடாத என்று சைத்தான் ஆதமுடைய மக்கள் எல்லா நபர்களுக்கும் ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். அப்படி ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிற பொழுது ஃபஅசாஹு, யார் அந்த சைத்தானுக்கு மாறு செய்து ஃபஅஸ்லம, அல்லாஹ்விற்கு அடிபணிந்து கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர் வெற்றி பெற்று விடுவார்.
திரும்ப அடுத்து ஹிஜ்ரத் பண்ண போனா, இன்னைக்கு நம்மளுடைய காலத்துல ஹிஜ்ரத் இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்துச்சு. அப்ப சைத்தா வந்து சொல்லுவானா, உன்னுடைய ஊரை விட்டு போக போறியா, உன்னுடைய பொருளாதாரத்தை விட்டுட்டு போக போறியா, இந்த ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கு அடைக்கலம் தேட போறியா, அப்படிலாம் போயிராத என்ற அந்த நன்மையை செய்ய விடாமல் சைத்தான் தடுப்பானாம். யார் அந்த இடத்துல சைத்தானுக்கு மாறு செஞ்சு, இல்ல நான் உன்னுடைய ஊசலாட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டேன், எதுக்காக நான் ஹிஜ்ரத் பயண போறேன், இறைவனிடத்துல நன்மை எதிர்பார்த்து போறேன், இப்படி நன்மை எதிர்பார்த்து போகிற பொழுது நீ என்னதான் எனக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினாலும் நான் ஒரு காலம் உனக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று யார் சரியாக நடக்கிறானோ அவன் வெற்றி அடைவான். இப்படி சொல்லிவிட்டு கடைசியாக அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஃபமன் ஃபஅல ஸாலிக கான ஹக்கன் அலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல ஐ யுத்ஹிலஹுல் ஜன்னா. இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில நாம பல நன்மைகள் செய்ய நினைக்கிற பொழுது நம்மை வழிகெடுப்பதற்காக சைத்தான் பல வழிகள்ல வந்து சொல்லுவானே. அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல யார் சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு கட்டுப்படாமல் இறைவன் சொன்ன சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ இவர்களை அல்லாஹ் மறுமை நாள்ல சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பது அது இறைவன் மீது ஒரு பொறுப்பாக இருக்கிறது. அல்லாஹ் கண்டிப்பா அவங்களை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்களே. எனது அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இதை நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன். இந்த ஒரு மாத கால இபாதத்துல இருந்தமே, நம்முடைய வாழ்க்கையில எது குறைஞ்சு போச்சா? நாம வந்து பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுல குறை வச்சுட்டோமா? அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல குறை வச்சுட்டோமா? அல்லது நம்மள்ட்ட வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்ததா? நாம ஏதாவது ஒரு பாவமான காரியத்துல போய் விழுந்தோமா? இறைவன் சொன்ன அடிப்படையில் ஒரு மாத காலம் நம்முடைய வாழ்க்கையை கழிக்கிறோம். நம்ம பொருளாதாரத்துல பிரச்சனை இல்லை, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நிறைய பார்த்தோம். இன்னும் அந்த ரமலான் நேரத்துல எவ்வளவோ உதவிகளை பண்ணோம். நோம்பு கஞ்சிக்காக கொடுத்திருப்போம், ஏழைகளுக்காக கொடுத்திருப்போம், ஃபித்ரா தர்மம் கொடுத்திருப்போம், ஜக்காத்து தர்மம் கொடுத்திருப்போம், பெருநாள் ட்ரெஸ் அதுக்கு ஒரு பக்கம் செலவு பண்ணிருப்போம். மத்த மாதத்தை விட ரமலான் மாதத்துல நமக்கு செலவு ஒரு மடங்கு அதிகமாக குடும்ப செலவு ஆகும், அதை செலவு பண்ணிருப்போம். அவ்வளவு செலவு பண்ணமே, அவ்வளவு செலவுக்கான பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்தானா? வணக்க வழிபாட்டோடு நம்ம தொடர்புல இருக்கிறப்ப, பள்ளிவாசலோடு தொடர்புல இருக்கிறப்ப, இறை உதவியோடு நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போறப்ப அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்துல ஏமாத்தலையே, நம்மளை இந்த உலகத்துல சிரமப்பட வைக்கலையே. அப்ப இப்படி சிரமப்பட வைக்காத இறைவன் இதர பதினோரு மாதங்களிலேயும் அதே போல நாம சரியா நடந்தோம்னா, வணக்க வழிபாட்டுல சரியா நடந்தோம்னா, இறைவன் சொன்ன அடிப்படையில் தான் நான் பொருளாதாரம் சம்பாதிப்பேன், இறைவன் தடுத்த வழிகளில் எந்த ஒரு வழிகளிலேயும் நான் என்னுடைய பொருளாதாரத்தை அமைத்துக் கொள்ள மாட்டேன் என்று அனைத்து விஷயங்களிலேயும் நாம் சரியாக நடந்தால் ரமலானிலே நம்மை காத்த இறைவன் ரமலான் அல்லாத மாதங்களிலேயும் காக்க மாட்டானா? பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு பெற்றவனாக ஆக்க மாட்டானா? எனவே என்னுடைய சகோதர சகோதரிகளை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மாத காலம் நாம் எடுத்த பயிற்சியை இன்றோடு நாம் விட்டு விடாமல் இதற்கடுத்தும் அதை தொடர்ச்சியாக பள்ளிவாசலுடைய தொடர்பை ஏற்படுத்தி, நன்மையான காரியங்களை தொடர்பை ஏற்படுத்தி, எங்கெல்லாம் மார்க்க அறிவுரைகள் அதிகம் கிடைக்கிறதோ அங்கு உட்கார்ந்து மார்க்கத்தை கேட்டு இப்படி நம்முடைய உள்ளத்தை பண்படுத்தக்கூடிய நபர்களாக இதர பதினோரு மாதங்களை கழித்தோமேயானால், சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு செவிசாய்க்காம கழித்தோமேயானால் நிச்சயம் இது நமக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக மறுமை நாளில் இருக்கும், நாம் சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக இருக்கும். எனவே அந்த இறையச்சத்தை தொடர்ச்சியாக கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களாக மாறணும். இது இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு அறிவுரை. இரண்டாவது அறிவுரை, அல்ல ஏற்கனவே சொன்னதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஆண்களாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும் அதிகமாக தான தர்மத்தில் ஈடுபட சொன்னார்கள். நாம் கொடுக்கக்கூடிய அந்த தான தர்மம் அது சின்ன அளவில் இருந்தாலும் அது இறைவனுடைய பார்வையில் பெரியது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்களா இல்லையா? மன் தசத்தக பி தம்ரத்தின் மின் கஸ்பின் தய்யிப், யார் தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பேரித்தம்பளத்தை தர்மம் செய்கிறாரோ. இன்னைக்கு என்னால நிறைய கொடுக்க முடியல, ஆயிரம் ரெண்டாயிரம் செலவழிக்க முடியல, என்னால கொடுக்க முடிந்தது கொஞ்சம் தான் என்று ஒரு பேரித்தம்பளமாக இருந்தாலும் அதை யார் இறைவனுடைய பாதையில் தர்மம் செய்கின்றாரோ, இன்னல்லாஹ யதகப்பலுஹா பியமீனிஹி, அல்லாஹ் அந்த தர்மத்தை தன்னுடைய வலக்கரத்தால் வாங்குகிறான். சும்மையு ரப்பீஹா, பிறகு அதனுடைய நன்மையை படிப்படியாக வளர்த்து ஹத்தா தகூன மிஸ்ல ஜபல், ஒரு பெரிய மலையளவிற்கு அல்லாஹ் அந்த தர்மத்தை மாற்றி காட்டுகிறான். பெருநாள் தினத்தில் ரசூலுல்லாஹி அந்த தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்களை நீங்கள் தர்மம் செய்யுங்கன்னு சொன்ன உடனே அன்றைய காலத்து சஹாபிய பெண்மணிகள் தங்களுடைய அணிகலன்களை எல்லாம் கொடுத்தாங்களே. ஒரு பெண்ணுக்கு அணிகலன் என்பது ரொம்ப விருப்பம். மூணு வேளை சாப்பாடு கூட இல்லாம இருந்துருவாங்க, சாப்பாடுல கூட பட்னியா இருக்க சொன்னா இருந்துருவாங்க. ஆனா கழுத்துல செயின் இல்லாம இருக்க சொன்னா பெண்களால இருக்க முடியுமா? அணிகலன்கள் இல்லாம இருக்க சொன்னா இருக்க முடியுமா? ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு பெண்ணுக்கு எது ரொம்ப விருப்பமானதோ நீ அதை தர்மம் செய். நீ செய்யக்கூடிய தர்மம் உன்னை மறுமையில் நரகத்திலிருந்து காக்கக்கூடியதாக இருக்கும் என்கிற இந்த அறிவுரையை பெண்களுக்கும் சொல்லுகிறார்கள். பெண்கள் தங்களுடைய அணிகலன்களையும் இந்த பெருநாள் தினத்தன்று தர்மம் செய்தார்கள் என்கிற ஒரு பழக்கத்தை பார்க்கிறோமே. அப்ப அந்த பெருநாள் தினத்தில் இந்த ஒரு பழக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும். ஏழைகளுக்கு மகிழ்ச்சியா இருக்கிற நாள் வைங்க, நான் மட்டும் மகிழ்ச்சியா இருந்தா போதாதுன்னு இருக்கக்கூடாது. நம்மை சார்ந்து வாழக்கூடிய அத்துணை நபர்களும் அதுல யாரெல்லாம் தேவையுள்ள நபர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை கொடுத்து இன்றைய தினம் அதிகமாக உதவக்கூடிய ஒரு தினமாக நாம் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். இது ஒரு தகவல். அடுத்து நாம் இந்த திடல்ல இருந்து அதிகமாக நம்ம அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவோ பல தேவைகள் இருக்கும். எல்லா தேவைகளையும் உட்கார்ந்து கேளுங்க. அதுல நீங்க இதை கேளுங்க அதை கேளுங்கன்னு சொல்ல தேவையில்லை. ஒவ்வொருவருக்கும் என்னென்ன தேவை இருக்கும் என்று நமக்கே தெரிஞ்சிரும். நாம நம்மளுடைய தேவையை கேட்பதை போல இன்னும் சில விஷயங்களை எக்ஸ்ட்ராக கேளுங்கள். என்ன, இன்றைக்கு பாலஸ்தீனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நாமெல்லாம் சந்தோஷமா பெருநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப மகிழ்ச்சியா பெருநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், புத்தாடையோடு பெருநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இங்க முடிச்சு வீட்டுக்கு போனோம்னா இன்னைக்கு மத்தியானம் நல்ல நம்ம விரும்பிய உணவை சாப்பிட்டு பெருநாள் கொண்டாடக்கூடிய அளவுல இருக்கிறோம். ஆனால் பாலஸ்தீனத்துல என்ன நிலை?
இஸ்ரேல் என்கிற அந்த நாடு அநியாயமான முறையில, அராஜகமான முறையில தொடர்ச்சியாக கடுமையாக தாக்குதலை நடத்தினாங்க. இடையில இனிமே நாங்க எதுவும் தாக்குதல் நடத்த மாட்டோம், அந்த போர் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு இன்றைக்கு அந்த ஒப்பந்தத்தையும் மீறி பெருநாள் என்று கூட பார்க்காமல், ரமலான் மாதம் என்று கூட பார்க்காமல், இந்த இஸ்லாமிய மக்கள் நோன்பு நோற்றிருப்பார்களே, பசியோடு இருப்பார்களே என்று கூட பார்க்காமல் இன்றைக்கு அந்த பாலஸ்தீனத்துல குண்டு மழையை பொழிகின்றார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அங்கு வாழக்கூடிய எத்தனையோ சிறார்கள் தங்களுடைய பெற்றோர்களை இழந்தவர்களாக இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. தாய் இல்லாம தந்தை இல்லாமல் எத்தனையோ சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. பிள்ளைகள் இல்லாமல் எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய நிலையை யோசித்து பாருங்கள். இந்த மகிழ்ச்சியான நேரத்துல நாம நம்ம குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்க நினைக்கிறோமே, இன்றைக்கு அவர்கள் குடும்பத்தை இழந்து வாடிக்கொண்டிருக்கிறார்களே. அந்த அப்பாவி மக்களுக்கு நீங்கள் துவா செய்யுங்கள். இறைவா, நீயே அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டு, நீயே அவர்களுடைய உள்ளத்தை பலப்படுத்து, நீயே அவர்களை பக்குவப்படுத்து, இந்த அநியாயக்கார அந்த இஸ்ரேலுக்கு எதிராக உன்னுடைய பிடியை கடுமையாக இருக்கு என்று நாம் இந்த பெருநாள் தினத்தில் அந்த பாலஸ்தீன் மக்களுக்காக கேட்க வேண்டும். இது ஒரு வகையான பிரார்த்தனை. இன்னொரு புறம் எடுத்து பாருங்கள், நம்முடைய நாட்டில் இன்னைக்கு என்ன நடக்குது? நம்முடைய இந்தியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மத வெறுப்பு பிரச்சாரங்களை இன்றைக்கு தொடர்ச்சியாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க அரசியலுக்கு யாரைத்தான் அவங்க இலக்காக ஆக்குறாங்க? சிறுபான்மை சமூகத்தை தான் இலக்காக ஆக்குறாங்க. எங்கெல்லாம் இந்த சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்கலாம், எப்படியெல்லாம் சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்கலாம் என்று சொல்லி இந்த ஒன்றிய அரசு நமக்கு எதிராக அவ்வளவு வேலைகளையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வதாக இருந்தால் இந்த ரமலான் மாதத்துல எடுத்துக்கிடுங்க, நாக்பூர், மகாராஷ்டிராவில் இருக்கிற நாக்பூர்ல அவுரங்கசீப் என்கிற ஒரு மன்னர், அவர் செய்த பல தியாகங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவர் இந்த இந்திய நாட்டிற்காக செய்தது என்ன, இந்த இந்திய நாட்டு மக்களுக்காக செய்தது என்ன, நிறைய நீங்க எடுத்து படிக்கலாம். அவருடைய அடக்கத்தலம் இருக்கிறது, அவருடைய அடக்கத்தலத்தை தோண்டி எடுக்கணும், தோண்டி எடுத்து அவருடைய அடக்கத்தலத்தை அப்புறப்படுத்தணும் என்று சில கும்பல்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு அதை கலவர காடாக மாற்றுகிறார்கள். கலவர காடாக மாற்றி இன்றைக்கு அந்த நாக்பூர்ல கடுமையான ஒரு பதற்ற நிலை, ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவு போடக்கூடிய அளவிற்கு. இப்படி தேவையற்ற பதற்ற நிலை ஏன் உருவாக்கணும்? இந்த சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரான இப்படி தொடர் பிரச்சாரங்களை எந்த அளவுக்கு முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க? ஏன் நாங்க இந்த நாட்டு குடிமக்கள் இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் நாங்க என்ன வந்தேரிகளா? பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்களா? வேற நாட்டில இருந்து வந்தவங்களா? எல்லாம் இந்திய குடிமக்கள், இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். அப்ப இந்திய நாட்டிற்காக பாடுபட்ட ஒரு சமுதாயத்தை எப்படியெல்லாம் ஓரங்கட்டக்கூடிய ஒரு வேலையை பார்க்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் கலவர கும்பலை இறக்கி இந்த சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக தொடர் வெறுப்பு பிரச்சாரத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு அதிலேயும் என்ன செய்கிறார்கள்? இஸ்லாமிய சமூகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், தற்பொழுது கையில் எடுக்கிறார்கள், நாங்கள் வக்ஃப் திருத்த மசோதாவை பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ண போறோம் என்று சொல்லுகிறார்கள். என்னப்பா வக்ஃப் திருத்த மசோதா? இதுக்கு முன்னாடி தான் அந்த வக்ஃப் போர்டுக்குன்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. அப்படி சட்டம் இருந்தப்ப எந்த முஸ்லிம்களும் அதை கண்டிக்கலையே. இன்னைக்கு அதை நீ திருத்த வேண்டிய தேவை என்ன? நாற்பத்தி நாலு சட்டத்தை திருத்தரம்ட்டு உள்ள வர்றான். திருத்தரம்ட்டு என்ன சட்டத்தை உள்ள கொண்டு வர்றான்னா, யாரேனும் ஒருவர் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான ஒரு சொத்தை பனிரெண்டு வருடம் ஆக்கிரமித்தால் அவர் அந்த சொத்தை எடுத்துக்கொள்ளலாம், அவருக்கே அந்த சொத்து வழங்கப்படணும் என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வாரிய. இன்னும் வக்ஃப் என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுடைய உடைமையாக இருக்கிற பொழுது அதை நிர்வகிக்கக்கூடியவர்களும் முஸ்லிமாக இருந்தால் இஸ்லாம் சொன்ன சட்ட அடிப்படையில் அவங்க நிர்வகிப்பார்கள். முஸ்லிம் அல்லாத நபர்களையும் உள்ள கொண்டு வரணும் என்று இப்படி திருத்தத்தை கொண்டு வருகிறான். இப்படி அவன் திருத்தத்தை கொண்டு வருவது வெறுமனே சிறுபான்மை சமுதாயத்திற்கு மட்டும் அது எதிரானதல்ல, இஸ்லாமிய மார்க்கத்தையே எதிர்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறான். நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்த சட்டம் இருக்கிறதே, அந்த சட்டத்தையே மாற்ற துடிக்கிறான். இப்படி இஸ்லாமிய சட்டத்தை மாற்ற துடிப்பதற்கு இவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இன்னைக்கு ஒருவன் ஆட்சியில் இருக்கிறான் என்பதற்காக, அதிகாரத்தில் இருக்கிறான் என்பதற்காக ஒரு மார்க்க சட்டத்தை மாத்தலாமா? மத விவகாரத்துல தலையிடலாமா? இந்தியா மதச்சார்பற்ற நாடு தானே. மதச்சார்பற்ற நாட்டில் இருந்து கொண்டு ஒரு மதத்துல உள்ள தலையிடுவதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இறை தூதர் சொல்லுகிறார்கள், வக்ஃபை பற்றி சொல்லுகிற பொழுது யாரேனும் ஒருவர் தன்னுடைய சொத்தை வக்ஃப் செய்து விட்டால் லா யுகாபு, அவர் செய்யக்கூடிய அந்த வக்ஃப் சொத்து யாருக்கும் அன்பளிப்பாக கொடுக்கப்படக்கூடாது. வலா யூபஉ, அந்த வக்ஃப் சொத்து யாருக்கும் விற்கக்கூடாது. அதே போல வலா யூரசு, வாரிசுதாரர்களும் இது எங்க அத்தா கொடுத்தது தானே, எங்க அத்தா கொடுத்த சொத்தை எங்கள்கிட்டயே கொடுத்துருங்க என்று வாரிசுரிமை கோர முடியாது. இன்னைக்கு நான் ஒரு சொத்தை வக்ஃபு பண்ணிட்டேன்னு வைங்க, அதை அன்பளிப்பா கொடுக்க கூடாது, விற்க கூடாது, வாரிசுரிமையாக கொண்டாட முடியாது. இது முழுக்க முழுக்க அவர் என்ன நோக்கத்திற்காக கொடுத்தாரோ அந்த நோக்கத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி இருக்க, இவன் என்னத்தை திருத்துறான்? ஆட்சியில உட்கார்ந்து என்ன மாற்றத்தை கொண்டு வர துடிக்கிறான்? பன்னெண்டு வருஷம் ஒருத்தன் ஆக்கிரமித்து விட்டால் அவனுக்கு இந்த சொத்தை கொடுத்துடலாம். அட அன்பளிப்பாவே கொடுக்க கூடாதுன்னா எப்படி அராஜகமா எடுக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதிக்கும்? சொந்த வாரிசுதாரர்களே வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தை வாரிசுரிமை அடிப்படையில் பெற முடியாதுன்னா அப்ப இன்றைக்கு எவ்வளவு கோடி சொத்துக்கள், எவ்வளவு லட்சமான சொத்துக்கள், அவ்வளவு சொத்துக்களையும் இன்றைக்கு தாரை அடுத்தவர்களுக்கு தாரை வார்க்கக்கூடிய விதத்துல வக்ஃபு திருத்த மசோதா என்று கொண்டு வர நினைக்கின்றானே. இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக இது இவ்வளவு பேர் குழுமி இருக்கிறதுனால் அரசாங்கத்திற்கு பதிவு செய்கிறோம். இது ஏதோ முஸ்லிம்கள் கண்டும் காணாமல் எங்களுக்கு எவ்வளவோ அநியாயங்கள் நடந்திருக்கிறது.
அது போன்ற ஒரு அநியாயமாக கடந்து போகக்கூடிய விஷயமாக நாங்கள் இந்த வக்ஃபு விஷயத்தை பார்க்கவில்லை. இதற்கு முன்னாடி நீ அறிவித்தாயே, சிஏஏ கொண்டு வர போறோம், என்ஆர்சி கொண்டு வர போறோம், என்பிஆர் கொண்டு வர போறோம் என்று கடந்த காலத்தில் நீ அறிவித்த பொழுது இந்த இஸ்லாமிய சமுதாயம் எப்படி தொடர் போராட்டங்களை முன்னெடுத்ததோ, உன்னால இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரவே முடியாது என்று எப்படி பல இடங்களில் ஜனநாயக வழிகளில் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தோமோ, அதே போல நீ இந்த வக்ஃபு திருத்த மசோதாவை கொண்டு வந்தால் கொண்டு வந்த நீயே இந்த சட்டத்தை வாபஸ் பெறுகிற அளவிற்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் எங்களுடைய போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுப்போம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள், இப்படி வக்ஃபு திருத்த மசோதாவை கொண்டு வரக்கூடாது, அதை தாக்கல் செய்யக்கூடாது என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. இப்படி சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டாலும் இது போன்ற அநியாயக்கார ஒரு சட்டத்தை, ஆக்கிரமிப்பான ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வரும் பட்சத்தில் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்காது. இதை நீங்க இந்த துவாவில் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, இறைவா இந்த ஆட்சியாளர்களை நீ விடாத, இவ்வளவு அநியாயம் பண்றான், இவ்வளவு அடக்குமுறை பண்றான், இந்த சிறுபான்மை சமுதாயத்தை நசுக்க பார்க்கிறான், எங்களுடைய உடைமைகளை நசுக்க பார்க்கிறான், எங்க மார்க்க விவகாரங்கள் உள்ள தலையிட பார்க்கிறான். இப்படி தலையிடக்கூடிய இவர்களை இறைவா நீ விட்டு விடாத என்று இந்த திடலில் நீங்கள் கோரிக்கை வையுங்கள். இன்னும் ஒரு புறம் நீங்க ஒருபடி மேல போனீங்கன்னா இந்த சிறுபான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தலைவர்களை எல்லாம் கைது செய்யறது, ஐடியை ஏவி விடுறது, இது போன்ற அந்த விஷயங்களை அமலாக்கத்துறை ஏவி விட்டு கைது பண்ணி, இது போன்ற அந்த கைதுகளுக்கெல்லாம் நம்ம பயப்படுவோமா? இந்த சிறுபான்மை சமூகம் அஞ்சி நடக்குமா? ஏதோ இப்படி செய்து இந்த சமூகத்தை ஒடுக்க பார்க்கிறார்கள். இப்படி இந்த சமுதாயத்தை என்றைக்கு ஒடுக்க பார்க்கிறீர்களோ இது ஒடுங்கி போகக்கூடிய சமுதாயம் அல்ல. அடக்குமுறை எங்களுக்கு எதிராக வர வர அதற்கு எதிராக அறவழியில் போராடக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் இருக்கும். அப்ப இதையும் நீங்க வந்து மெயினாக கவனத்துல கொண்டு இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிறோம், நம்ம அந்த உலக சூழலையும் கவனித்துக்கிடுங்க. அதுலேயும் இறைவா எங்களுக்கு நீ ஒரு அதிகமான உதவியை கொடு அல்லாட்ட கேளுங்க. அதே போல மார்க்க விவகாரத்தையும் நம்ம கவனத்தில் கொண்டு இறைவா அந்த ஒரு மாத காலம் என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி சீரோடு சிறப்போடு அமைத்துக் கொண்டேனோ அதே போல ஏனைய அந்த பதினோரு மாதங்களையும் நான் இறையச்சத்தோடு எந்த சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு கட்டுப்படாமல் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவா எனக்கு தருவாயாக என்றும் அந்த கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் வைத்துவிட்டு உங்களுடைய தனிப்பட்ட கோரிக்கைகள் வேற என்னென்ன இருக்குமோ அனைத்து கோரிக்கைகளும் கேட்டுவிட்டு இங்கிருந்து கலைந்து செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.
الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده.